அனைவருக்கும் வணக்கம். இன்று எனது கவிதை இன்று பிறந்த நாள் விழா காணும் பிரார்த்தனா அக்காவிற்கு. அன்னையிடம் அன்புண்டு, ஆதவனிடம் ஒளியுண்டு, இயற்கையிடம் அழகுண்டு, ஈசன் படைப்பில் அனைத்தும் உண்டு. உன்னிடம் உள்ள அன்பிற்கு இ- இணையுண்டோ? உங்கள் பெற்றோரின் ஊக்கமே உங்களை உயர்த்துகிறது. என் எண்ணமோ நீவிர் பல்லாண்டு வாழ்கவென வாழ்த்துகிறது. ஏற்றம் ஒன்றே உம் வாழ்வில் இ- இருக்க என் ஐயன் தாழ் பணிந்து உமக்காக வேண்டுகிறேன். ஒளிர்ந்த ஏப்ரல் பதினாறு உம் வாழ்வில் புதுமலர்ச்சி, ஓயாத கடலலை போன்ற உற்சாக உற்சாகத்துடன் ஔவை தந்த அ- அறவழிப்படி நடந்து வாழ்வில் உயர வாழ்த்துகிறது வாழ்த்துகிறேன். இப்ப இப்பனிரெண்டு அடிகளோடு எங்கள் பாசம் முற்று பெறாது. தொடரும் தொடரும் நம் பாச வலைக்கு என் வாழ்த்துகள். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பிரார்த்தனா அக்கா.